ஒரு வழியாக நமக்கு வந்து இந்த பார்சல் வந்து வந்துருச்சு. நேற்றே வந்து ரொம்ப சேஃபாக ப்ராடக்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஒரு வழியாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பேக்கேஜை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மக்களே வணக்கம் எல்லாத்துக்கும். தமிழில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கோம், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வந்து அந்த ப்ராடக்ட்டு இன்றைக்கி வந்து ஒரு வழியாக வந்து நம்ம வந்து அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணி நம்ம வாங்கிட்டோம். இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு இந்தியன் கம்பெனி. இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா வந்து மற்ற கம்பெனியோட அது வந்து கம்பேர் பண்ணும்போது வந்து ரொம்ப வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இதோட ஃபீச்சர் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நான் வந்து யூடியூப்பில் வந்து ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து தான் ஓகே பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். சரி வாங்க அன்பாக்சிங் பண்ணிடலாம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஒரு வழியாக நமக்கு வந்து இந்த பார்சல் வந்து வந்துருச்சு. நேற்றே வந்துருச்சு. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா அகோரோன்னு வந்து போட்டிருக்குது. இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா வந்து 48 லிட்ரு. ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இதில் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த AGARO வந்து கஸ்டமர் சர்வீஸை வந்து கான்டாக்ட் பண்ணேன். இது வந்து ஆஃப்லைனில் வந்து இந்த கம்பெனி வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகலை. நான் ஆன்லைனில் வந்து அவங்க கஸ்டமர் சர்வீஸில் கால் பண்ணி கேட்கும்போது வந்து இது ஒன்லி வந்து ஆன்லைனில் மட்டும் தான் சார் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து நான் அதர் பிராண்டும் போய் வந்து செக் பண்ணேன். அது ப்ரைஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து ப்ரைஸ் வந்து லோவாக இருக்குது. நமக்கு ஏற்ற மாதிரி வந்து ரிவ்யூவும் வந்து நிறைய பேர் நான் பாசிட்டிவாக போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கியிருக்கிறோம். ரொம்ப சேஃபாக ப்ராடக்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஒரு வழியாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பேக்கேஜை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். அமேசான் வந்து ரொம்ப ப்ரொடெக்டாக வந்து இந்த இதெல்லாம் வந்து கவர் பண்ணி நல்லா நமக்கு பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் சிரமம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு ட்ரே மாதிரி இது கொடுத்துருக்காங்க. இது வந்து கட் பண்ணி டேக் போட்டுருக்காங்க. டேக் கட் பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு இது மாதிரி கிரில் மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளாஸ் இந்த வந்து ஒரு இந்த மாதிரி வந்து நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே கிடையாது. இது சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாட்டம் லாடு இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் வந்து ஹீட் ஆகும். இதுதான் இதில் தான் வந்து நமக்கு வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும்.
இது வந்து dear customer, thank you for choosing AGARO OTG. You may experience the burning the smell while using the machine for the first time. Don't worry, very common case and the can happen with any OTG. So in the case you need further assistance, please to contact our customer care service at. பாருங்க, ஃபுல்லாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு டைம் வந்து ஸ்மோக் வருமாமா, அது வந்து ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஃபால்ட்டாக இருந்தாலுமே வந்து கீழே பாருங்கள், ஃபர்தராக வந்து அவங்க email ID, call centre service, we are happy help you customer, enjoy your purchase team அகோரம்னு சொல்லி சூப்பராக வந்து நமக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம அவங்க கஸ்டமர் ஏதோ ப்ராப்ளமாக இருந்தால் நம்ம வந்து இதை வச்சு நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ரைட்டு, ஓகே. இதுக்கூட அடுத்தது என்ன கொடுத்துருக்கோம் நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இதில் திங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு நம்ம பார்த்துடலாம். வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க நமக்கு. இப்போ அகரோ வந்து வாரண்டி கார்டு, ஓகேங்களா. இதை வச்சு ஓரம் வச்சிடலாம். அடுத்தலாம் வந்து ஒரு மேனுவல், அகரோ மேனுவல். இதை வந்து நம்ம டைம் இருக்கும்போது படிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம என்னென்ன இருக்கோ அதை சொல்லிடலாம். ஓகே, இவங்க பாருங்கள், பின்னாடி இவங்க உங்கள் ப்ராடக்ட் பார்த்தீங்களா, இவங்க என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதையும் ஓரம் வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ட்ரே வந்து நம்ம உள்ளேருந்து எடுக்கிறோம்ல, அதுக்காக வந்து ஒரு சப்போர்ட்டிவான ஒரு இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதையும் ஓரம் வச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுனால சொல்லிடுறேன். இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து தந்தூரி, அது வந்து கிரில்லு, ரோஸ்ட் இதெல்லாம் பண்ணுறோம்ல, அந்த சிக்கன் இதெல்லாம் அது வந்து வந்து கிரிப்பாக பிடிச்சி நம்ம ரோட்டர் சிட்டி வந்து இது வந்து இப்படி ரொட்டேட் ஆகும். அந்த இது வந்து இதுவும் ஓரம் வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து அந்த பிளேட்டு இந்த இதெல்லாம் பேக்கிங் பண்ணிட்டு எடுக்கும்போது ஃபுல்லாக ஹாட்டாக இருக்கும். இந்த பிளேட் வந்து இதை பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு நம்ம தூக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 18 இன்ச்சு ஒரு அடியில் வந்து ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. இது நல்லா வந்து எல்லாம் ஹெவியாகவே இருக்குது. இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஃபியூச்சரில் வந்து இது என்னன்னு சொல்லிட்டு நம்ம முழுசாக பார்த்துடலாம். இப்போதைக்கு இதுதான் வந்து இதோட வந்து ஃபுல் வந்து அன்பாக்சிங் வந்து. அடுத்து வந்து இது வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணோம் நம்ம வந்து. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதை பார்க்கலாம். ஒரு பார்த்திங்கன்னா இது 3 பின் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வந்து ஒயரை கனெக்ஷன் பண்ணிக்கலாம், சுவிட்சு போட்டுக்கலாம். அப்படி பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து இதான் டைமரு. இது வந்து இந்த ஃபீச்சர் பார்த்திங்கன்னா வந்து பாட்டம் டாப் அண்ட் கீழே, இது பார்த்திங்கன்னா டாப் அண்ட் மேலே, இது டாப் அண்ட் கீழே, இது வந்து ஃபுல்லாக, இது வந்து வந்து இது லாடு, அந்த நம்ம ஹீட் பண்ணுறோம்ல அந்த லாடுங்க. இது வந்து டிகிரி இது பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 250 டிகிரி வந்து கெப்பாசிட்டி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. சரி ரைட், இப்போ ஆன் பண்ணி இது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து 10 மினிட்ஸ் வந்து டாப் அண்ட் பாட்டம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து 180 180 டிகிரி வந்து நம்ம ஹீட் பண்ணி பார்த்துடலாம். 180 வைக்கிறோம், ஒரு 10 மினிட்ஸ் செகண்ட் வச்சுருக்குறோம். இப்போ நம்ம ஆன் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், உள்ளே பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எல்லோ லைட் ஒன்று எரியுது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஃபஸ்ட்டு ஸ்மோக்கிங் ஸ்மெல் மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து OTG நம்ம ஆன் பண்ணிட்டோம். 10 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 180 டிகிரி செல்சியஸில் வந்து ஒரு ஃப்ரீ ஹீட் பண்ணுறோம். ஃப்ரீ ஹீட் பண்ணுற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குக்கீஸ்க்கான தேவையான வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த நம்ம OTG டக்குன்னு ஆன் பண்ணிட்டு குக்கீஸ்க்கு தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணலான்னு பார்த்தோம். அவங்க சொன்ன மாதிரியே ஃபஸ்ட் டைம் வந்து இதில் வந்து ஸ்மோக் வர மாதிரி இருந்துச்சு. அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, ஃபஸ்ட் டைம் வந்து இதை ஆன் பண்ணும் போது வந்து இந்த மாதிரி ஸ்மோக் வரும், எந்த ப்ராப்ளமும் சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுது பாருங்க உங்களுக்கு. அவங்க சொன்ன மாதிரி இது மாதிரி ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது வர மாட்டுது, அதை உங்களுக்கு காட்டிடலாம், அதுக்கு தான் பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கீஸ் மேலே வந்து நம்ம டாபிக் வந்து நட்ஸு போட்டிருக்கோம். நட்ஸு பார்த்தீங்கன்னா நடக்கடலை வந்து திரி திரியாக அடித்து மிக்சியில் அடித்து நம்ம மேலே டாபிக் கொடுத்துருக்கோம். இது வந்து ஆல்ரெடி வந்து 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து பாட்டம் வந்து ஆன் பண்ணிக்கலாம். பாட்டம் டாப் அண்ட் பாட்டம் வந்து ஆன் பண்ணிவிட்டு 180 டிகிரியில் வந்து ஒரு வந்து 15 நிமிஷம் வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சுக்கலாம். வச்சாச்சு. ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம இந்த குக்கீஸ் வந்து பார்க்கலாம். நம்ம குக்கீஸ் பார்த்திங்கன்னா வந்து ரெடி ஆயிடுச்சு. பக்கமாக வந்து காட்டுங்க. நம்ம குக்கீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, ஆல்ரெடி ஆஃப் ஆயிடுச்சு. இந்த சவுண்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் வந்து உங்களுக்கோசரம் ஆன் பண்ணியிருக்கிறேன். இந்த சவுண்டு பாருங்கள், இதை பாட்டு, இதை காட்டு, கேட்டிங்களா? இந்த சவுண்டு சூப்பராக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நிறுத்தி நான் காட்டுறேன். இது எப்படின்னா வந்து நம்ம டைமிங் வச்சுட்டோமோ அந்த டைமிங் கரெக்டாக அது வந்து அதே ரொட்டேட் ஆகி கரெக்டாக அந்த டைமிங் முடிஞ்சோடனே ஆஃப் ஆகிடுது ஆட்டோமேட்டிக்காக. ஃபுல்லுமே ஆஃப் ஆகிடுது. இப்போ நம்ம குக்கீஸ் வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், குக்கீஸ் வந்து வேகலாம்னு நினைக்கக்கூடாது, ரொம்ப கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. பாருங்களா, இந்த பார்த்தீங்களா, இந்த கலரில் வரும்போதே வந்து நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். ஃபுல்லாக கூல் டவுன் ஆகட்டும். எடுத்து நம்ம செக் பண்ணி எப்படின்னு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிரில் செட்டப்பு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கூருமே ரெண்டு இது அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்ம வந்து அந்த கிரில்ல சிக்கன் பண்ணுறோம்ல அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இதை சொருவி இதை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இப்படி கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டும் நல்லா நல்லா டைட் பண்ணிட்டோமா இது வந்து நவராத மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து இங்கே வாங்க, இந்த இடத்துல இப்படி இப்படி லைட்டாக இப்படி அந்த இதில் சொருவி அப்படியே இதில் மாட்டுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மாட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா அடுத்தது வந்து இதை க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ நமக்கு என்ன டிகிரி என்ன டைமிங் செட் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா இந்த டைமிங் ஆன் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ்னா இந்த இது நம்ம ஆன் பண்ணிட்டோமா பாருங்க ரொட்டேஷன் ஆகுது. இந்த மாதிரி வந்து நம்ம கிரில் செட்டப் இதில் இருக்குது. இதில் தந்தூரி பண்ணிக்கலாம், கிரில் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் மாட்டுது. இது ரொட்டேசரி வந்து நல்லா கிரில் சுற்றுற மாதிரி இருக்குது. செட்டப் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி வந்து சூடாக இருக்கும்போது நம்ம ஹேண்டில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட்டப் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு காடி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த காடி இதை வச்சு லைட்டாக அப்படியே மேலே அப் பண்ணி அப்படியே லைட்டாக இழுத்தோமா அப்படியே வந்துடுது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த கிரில் செட்டப் இருக்குது. ஓகேங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவரால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த AGARO OTG 48 பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ நம்ம அடுத்து குக்கீஸ் செக் பண்ணி பார்த்துடலாம். குக்கி AGARO OTG 48 litre வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம குக்கீஸ் ரெடி பண்ணோம். அது வந்து பாருங்கள் அழகாக இருக்குது, பர்ஃபெக்டாக நம்ம வந்துருக்குது. இங்கே பாருங்கள் பார்த்தீங்களா, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. இது நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன் ஆல்ரெடி. பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஒரு ஸ்வீட்டு நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம வந்து அந்த இதெல்லாம் வந்து பண்ணனால. ஓகே, இது இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலாக வந்து அன்பாக்ஸ் பண்ணி இது வந்து ரோட்டசரி அந்த சிக்கன் கிரில்லு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா குக்கீஸ் வந்து நம்ம இப்போதைக்கு அடிஷ்னலாக வந்து சமைச்சு பார்த்தோம். எல்லாமே வந்து எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்பான்சரு எதுவுமே கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் வந்து அவைலபிளாக இருக்குது. 5999க்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6000 ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மியாக இருக்குது, அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து முடிஞ்சால் வந்து கீழே பயோவில் வந்து லிங்க் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த அகோரா வந்து OTG வந்து பார்த்தீங்கன்னா வந்து 40 லிட்டர் சூப்பராக இருக்குது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீடியோவில் வந்து சில பேக்கிங் ஐட்டம்லாம் வரும். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, tata, bye bye.